ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து pulikachal செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஒரு பொடி வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு, அப்புறம் வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொத்தமல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மிளகா வந்து ஒரு 4 எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. வாசனை வர வரைக்கும் வறுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இதை நம்ம பொடி பண்ணிக்கணும். ரோஸ்ட் ஆகிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
1,
இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம கடுகு போடணும்.
1,
இப்போ கடுகு போட்டுக்கோங்க.
1,
உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் 2 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், போட்டுக்கோங்க. போட்டுட்டு வரமிளகா வந்து நான் ஒரு 10 வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
1,
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் கடலை, கொஞ்சம் கடலை போட்டிருக்கேன். அதையும் இதில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு புளி வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு நெல்லிக்காயில் ஒரு லெமன் சைஸுக்கு வந்து நான் புளி எடுத்திருக்கேன். எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அடுத்தது ஊற்றிடணும். நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம்ல, ஒரு பொடி அரைச்சோம்ல, ரெடி பண்ணோம்ல, அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணையில் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு 5 to 10 மினிட்ஸில் நல்லா கொதிச்சு கெட்டியாயிடும். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடணும் நம்ம. இப்போ பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டோம்னாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. pulikachal வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அதே மாதிரி சாதம் வந்து நீங்கள் பிசையில வந்துட்டு கொஞ்சம் உதிரியாக இருக்கணும் சாதம். அப்போ தான் வந்துட்டு நல்லா உதிரியாக நல்லாயிருக்கும் புளியஞ்சாதம். உங்கள் பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு பாருங்கள்.
1.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.